என்ன 18 பட்டி வந்தாச்சாப்பா? அப்புறம் பரமசம் வரல, ராமசாமி வரல, 5 பேர் விட்டு போச்சு, 4 பேர் விட்டு போச்சுங்கிற பேச்சே இருக்கப்படாது.
ஏ புடிச்சிட்டேன், ஓடி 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 ஓடி, புடிச்சிட்டேன், மீன் புடிச்சிட்டேன். வாட வாட வாட, புடிச்சிட்டேன், நான் புடிச்சிட்டேன்.
தூக்கி போட, செத்து போன.
ஏ ஓடுதுடா.
செத்து நாரி போய் கிடக்குது, புடிச்சிட்டு வந்து பில்டப் பண்ணு.
காட்டேரி இல்லடா, கவர்ச்சி ஏரி. ஆண்டிடா, நான் முதல்லயே சொல்லல.
செல்லாத்தா செல்ல மாரியாத்தா உன் கண்களில் என்ன பயன் என்று சொல்லாத்தா ஆதிசக்தி மாதா கருமா.
என்னத்தடா நான் அட்ஜஸ்ட் பண்றது? அவன் பாட்டுக்கு பால் இறக்கி பழம் இறக்கின்னு கூவி கூவி வித்துட்டு இருக்கான்.
அரளி வேலையில் மொளச்ச துளசி செடியா காதல், துளசி செடியா காதல்.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
சார் எங்களை விட்டுருங்க சார், நான் போயிடுறோம். எங்களை விட்டுருங்க சார், போயிடுறோம்.
சார் பார்க்க பாவமா இருக்காங்க சார், அவங்க அப்பாவிங்க சார். அவங்க
அம்மி டாடி ஒயிட் ரைஸ் வெள்ளச்சாமி வந்திருக்கு, ஏதாவது போடுங்க.
நல்லா இல்லடா.
ராரா சரசகுராரா.
என்னடா இது ராராவா? டேய்
நெஞ்சில தைரியம் இருந்தா இதுல கை வைக்கல. வெட்டவன் தலைய சீவி இதுலயே கடத்தி மாலைய போட்டுறேன்.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் சொல்லுவ, நாங்க எப்படியா?
உனக்காக என்ன வேணா செய்யறேன், ஆனா நான் என்ன செய்யணும் நீ சொல்லு.
இப்ப சொன்ன பாத்தியா, இப்ப சொன்ன பாத்தியா, அது மேட்டர்.
சொல்றேன், என்ன செய்யணும்னு சொல்றேன். காலையில எந்திரிச்ச உடனே எனக்கு நீ போன் பண்ணி
பவுடர் போட்டு வந்தா பாட்டி எல்லாம் கிரியா போட்டு ஆயிடுவாரா? பாரதேஷ் நாய, உன் பேர் என்ன?
சங்கீதா.
தங்க
சிவன் கழுத்தில் பொன்மாலை நானே, மாயவனை மடிமேல் சுமந்தேனே, கணபதிக்கு அரைஞான் கொடியானே.
ராத்திரி குடிச்ச போதது இல்லாம மாரியத்தால் வந்து முருகனை கும்பிட்டுக்கிட்டு இருக்காரு. போனாயா அந்த பக்கம்.
ஆத்தாவா? ஆமா ஆமா.
ஸ்டார்டிங் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நானும் தம்பி வந்து வீடியோ போட்டுக்கிறோம். இந்த பையன் வந்து சரியான சேட்டை பண்றான்.
ஐயா, என் பேர் மாணிக்கம். எனக்கு இன்னொரு பேர் இருக்கு.
இவனை பார்த்தாலே அடிக்கணும் போல இருக்கியா?
அடா, சாரி கேட்டதுக்கு யாரா முறைப்பாங்களா? அதனா பார்த்தாலே அடிக்கணும் போல இருக்குன்றா.
அடா நம்பியா.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறா, நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
தங்காட்டுறிய எதுக்கு?
மாமன் பம்பரம் தான் விட்டுடணும் அதுக்காக.
அனாச்சு பார்க்கும் போது சூட்டனைய ஏத்துற சாராயத்தை.
டேய், என்னடா தலை இது? சூப்பி போற தேங்காய் குரும்பியாட்டு இருக்கு. இந்த தலையை வச்சு என்ன பண்றது?
பாவண்ண பாட்டி எப்படியாவது
பாட்டி வச்சு பாக்கடிக்க சொல்றியா?
என்ன பாக்குறீங்க? இங்க தெரியுதா? இங்க தெரியுதா? இங்க தெரியுதா? இங்க தெரியுது. என்ன தெரியுது? ஆன்னு பாக்குறீங்க. போங்கடா சும்மா. உங்களுள்ள வேற வேலையே கிடையாதா? வேற எந்த வேலையை பாருங்க.
செருப்பு பிஞ்சு போகும். பூரா பேர வருவீங்க இந்த நாய.
நினைச்சேன். திருந்த மாட்டேன்ல, வருந்த மாட்டேன்ல. சிரிக்கிறானி வெக்கமா.
கற்பூரம் எதுக்கு?
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சொல்லுங்க.
வாயோடு உந்தன் வாய் சேர்த்து உன் மார்போடு மெல்ல கூர் பார்த்து கைகளில் ஏந்து.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
யூடியூப் சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.